இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது வந்து பகவான் வந்து மோகன் சாலை, இப்போ இருக்கிற சாலைக்கு ஆப்போசிட்டில் ஒரு கல் போட்டிருந்தது. அந்த கல்லில் வந்து 65 சில்லி 65 வாங்கிட்டு வான்னு சொல்கிறாரு. நான் பியூர் வெஜிடேரியன், நான் எங்கே போய் வாங்குறது? இங்கே வந்து நேராக எங்கள் ரூமுக்கே வந்துட்டார். வந்துட்டு என்கிட்ட 1000 ரூபாய் கேட்குறாரு கடவுள். நேராக கேட்டாருங்க, 1000 ரூபாய் 100 100 ரூபாவா கொடுன்னாரு. என்னுடைய பையன், ரெண்டாவது பையனுடைய கையை வந்துங்க இப்படியே பிடிச்சிக்கிட்டாருங்க. பிடிச்சிக்கிட்டு விடவே இல்லை சாமி. அப்போ நான் அங்கேருந்து கை காமிக்கிறேன், விட்டுறாத, அவர் வந்து உன்னை கை 500 600 ஜனங்களை அவர் காப்பாற்றிக்கிட்டே இருப்பாருங்க, நடந்துக்கிட்டே இருப்பாருங்க. நான் அசைந்தால் அசையும் அகிலமும் தானேன்ற மாதிரி நீங்கள் வந்து கடவுளை வந்து நம்பினாங்கன்னா உங்கள் கூடயே இருக்காரு. இப்போ இந்த வீட்டிலங்க, நான் பழைய வீட்லையாவது கீழே பேஸ்மெண்ட்லேருந்து சாமியோட விபூதி போட்டு தான் நாங்கள் வீடு கட்டினோம், எல்லாமே பண்ணோம். இந்த வீடு ரெடியாக வந்த வீடு. ஆனால் கடவுள் வந்து நேரவே என் கனவுல வந்து இந்த இடத்துல இந்த நின்று எனக்கு வந்து பிளஸ் பண்ணியிருக்காரு. எப்படின்னா, இங்கே வந்து நேராக எங்கள் ரூமுக்கே வந்துட்டார். வந்துட்டு என்கிட்ட 1000 ரூபாய் கேட்குறாரு கடவுள். நேராக கேட்டாருங்க, 1000 ரூபாய் 100 100 ரூபாவா கொடுன்னாரு. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது வந்து பகவான் வந்து மோகன் சாலை, இப்போ இருக்கிற சாலைக்கு ஆப்போசிட்டில் ஒரு கல் போட்டிருந்தது. அந்த கல்லில் வந்து சாமி உட்காந்துருக்காரு. இப்போ நாங்கள் வந்து எங்களை வந்து நாங்கள் சாப்பாடு வாங்கிட்டு வரட்டுமா சாமின்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் கேட்குறாரு. நானும் போய் கூட நிற்கிறேன், வாங்கிட்டு வாங்கன்றாரு. என்ன சாமி வாங்கிட்டு வரலான்னு கேட்குறோம். அப்போ வந்து அவர் சில்லி 65 வாங்கிட்டு வான்னு சொல்கிறாரு. நான் பியூர் வெஜிடேரியன், நான் எங்கே போய் வாங்குறது? அம்சவள்ளியில் வாங்கிட்டு வான்றாரு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் 2 பேர் போகிறோம். இவர் அம்சவள்ளியில் வாங்குறாரு. நான் இப்படியே கையிலேயே பிடிச்சி எடுத்துகிட்டு வரேன், இப்படியே அந்த கவரை தூக்கிட்டு வரேன். சாமி கொண்டு வந்து இந்த கல்லில் மத்தியானம் ஒரு 2 மணி இருக்கும், அந்த கல்லில் போடுறாரு அந்த சிக்கனை.
கடுமையான வெயில்,
பயங்கர வெயில். அதை போட்ட உடனே நீங்கள் இந்த ஃப்ரை பண்ணுவாங்க பாருங்க எண்ணெயில் ஊற்றி, அந்த மாதிரி ஃப்ரை ஆகுது அங்கே. சாமி சாப்பிட்றாரு. சாப்பிட்டுட்டு அந்த லெஃப்ட் ஓவர்ஸ்லாம் இருக்குது அங்கே, அந்த எலும்பெல்லாம் இருக்குது. அப்போ வந்து நான் போய் எடுக்க போகிறேன், நீ இதெல்லாம் எடுக்காத, நான் எல்லாம் க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லி அவரே க்ளீன் பண்ணி பொட்டலம் கட்டி பக்கத்தில் வச்சுக்கிறாரு. வாழைப்பழம் வாங்கிட்டு போகிறோம். வாழைப்பழத்தை வந்து எல்லாருக்கும் கொடுன்றாரு. எல்லாருக்கும் வாழைப்பழத்தை கொடுக்குறோம். அவர் மாத்திரம் அந்த சில்லியோடைய அந்த இதெல்லாம் பத்திரமா தான் பக்கத்தில் வச்சுக்கிட்டாரு. அவருக்கு தெரியுங்க நம்ம என்ன சாப்பிடுவோம் என்ன சாப்பிட மாட்டோம், அதுக்கேற்ற மாதிரி அவர் நம்மளை இதை வாங்கிட்டு வா டெஸ்ட் பண்ணுவார். நீ வாங்கிட்டு வரியா வாங்கிட்டு வரலையான்னு. நாங்கள் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கோம், சாப்பிட்ருக்காரு. இது ஒரு பெரிய சம்பவம் எங்களுக்கு அங்கே. அப்புறம் ஜீவ சமாதிக்கு முன்னாடி நாங்கள் பிப்ரவரி 2ஆம் தேதி சாமியை பார்க்க போகிறோம். எங்களோட ஆக்சிடென்ட்னால 2014 பிப்ரவரி 2ஆம் தேதி சாமியை பார்க்க போகிறோம். அவர் வந்து இந்த பழனி மெயின் ரோட்டில் அந்த சூர்யா பங்க் இருக்குது பாருங்கள், பெட்ரோல் பங்க், அங்கே படுத்துட்டு இருக்காரு. கட்டிலில் படுத்துட்டு இருக்காரு. நாங்கள் வந்து மோர் வாங்கிட்டு போனோம். பயங்கரமாக வெயில் அடிக்குதுன்ட்டு ஒரு பெரிய பிஸ்லரி பாட்டிலில் ஃபுல்லாக மோர் வாங்கிட்டு போனோம். அங்கே போனோடனே எல்லாரும் வந்து இவ்வளோ பெரிய பாட்டிலை கொடுக்காதீங்க, சின்ன பாட்டில் கொடுத்தா தான் சாப்பிட்டு வரணும்னு பக்கத்துலேயே போய் சின்ன பாட்டில் வாங்கி 2 ஹாஃப் ஹாஃப் லிட்டர் பாட்டிலில் நாங்கள் அந்த மோரை இது பண்ணி ஊற்றிட்டு கொண்டு போகிறோம். சாமி வந்து வாங்கிக்கல, அப்படி முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டார். அதுக்கு முன்னாடி என்னாச்சுன்னா, என்னுடைய பையன், ரெண்டாவது பையனுடைய கையை வந்துங்க இப்படியே பிடிச்சிக்கிட்டாருங்க. பிடிச்சிக்கிட்டு விடவே இல்லை சாமி. அப்போ நான் அங்கேருந்து கை காமிக்கிறேன், விட்டுறாத, அவர் வந்து உன்னை கை தூக்கி விடுறாரா, கையை பிடிச்சிட்டு இருக்காரு பாரு கடவுள். அந்த ஃபோட்டோ கூட நான் வச்சிருக்கிறேன், உங்களுக்கு காமிக்கிறேன். இப்படி பிடிச்சிக்கிட்டு இருக்காரு கடவுள். ரொம்ப நேரம் பெரியவர் வந்து விசிறிட்டு இருக்காரு, எங்கள் வீட்டுக்கார் விசிறாரு சாமிக்கு, என் சின்னவன் இப்படி பிடிச்சிக்கிட்டு இருக்காரு.
சூர்யா பங்க்லேயே படுத்துட்டு இருக்காரு.
சூர்யா பங்க்லேயே நடக்குது இதெல்லாம், படுத்துட்டு இருக்காரு சாமி. இது வந்து எங்களுக்கு வந்து மோர் வந்து வாங்கிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. என்னடா இது கடவுள் வாங்கிக்க மாட்டேங்கிறாரு, எழுந்துக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவார் சாமி. சரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு அவர் எழுந்துட்டு வண்டி கிளம்புது. நம்ம தான் ஒரு ஹேபிட் ஆச்சு, நம்மளுக்கு பின்னாடியே துரத்துவோம். அவர் எங்கே போனாலும் விடுறதில்ல, பின்னாடியே துரத்திக்கிட்டு போகிறோம். நாங்கள் மாத்திரம்தான் போகிறோம், இது எந்த வண்டியும் வரல. நேராக பங்குக்கு போகிறாரு. அந்த ஆப்போசிட்லேயே ஒரு பங்க் இருக்கும், அந்த பங்குக்கு சும்மா போய் ஒரு விசிட் வருவார். அதை பண்ணிவிட்டு நேராக மோகன் சாலைக்கு போயிடுறாரு. மோகன் சாலைக்கு போயிட்டு கட்டில் போடுறாங்க வெளியில், கட்டிலில் படுத்துடுறாரு. அப்போது ஒரு அந்த இப்போ இங்கே இருப்பான் பக்கத்தில் ஆனந்த்னு ஒரு பையன், அப்போ சின்ன பையனாக இருந்தான். அவன்கிட்ட நான் வாய் பேச மாட்டார் அவர்.
வாய் பேச
அவர்கிட்ட நான் சொல்கிறேன், இந்த மாதிரி மோர் போய் சாமிக்கு கொடுன்னு சொல்கிறோம். ஸோ போய் கொடுக்குறாரு. சாமி குடிச்சிட்டு அந்த பாட்டிலே எனக்கு இப்படி தூக்கி காமிக்கிறார், குடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி காமிக்கிறார்.
வண்டியில் உட்காந்துக்கிட்டே
அப்படி காமிக்கிறாரு. காமிச்சிட்டு இதை கட்டிலில் படுத்துட்டு குடிச்சிட்டு இப்படி காமிக்கிறாரு. காமிச்சிட்ட உடனே அந்த பாட்டிலும் காமிச்சிட்டு ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. நானும் எங்கள் வீட்டுக்காரும் அந்த வேப்ப மரத்தை பக்கத்தில் போய் நின்றுக்கிறோம். சாமி உடனே கிளம்புறாரு. எங்களுக்கு போயிட்டு வரேன்னு இப்படி ஒரு பை சொன்னார். ஆனால் எங்களுக்கு உண்மையாகவே ரொம்ப சந்தோஷம் அன்றைக்கி. எங்களை ஆனால் கடவுள் விட்டு போவார்னு நாங்கள் நினைக்கல. அன்றைக்கி எங்களோட மோரை ஏற்றுக்கிட்டாரு, எங்களுக்கு இப்படி பாய் சொன்னார், அவ்வளோதான். எங்களுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, மார்ச் வந்து 11 காலையில் ஃபோன் வந்தது, சாமி வந்து இதாயிட்டாங்க, சித்தி அடைஞ்சிட்டாங்கன்னு. எங்களுக்கு ஆனால் அது தெரியாது முதல்ல, எங்களுக்கு எந்த க்ளூவும் எங்களுக்கு கிடைக்கல. ஒரு வாரமாக ரொம்ப வயிற்று வலியிலலாம் சிரமப்பட்டாருன்னு நாங்கள் எல்லோரும் சொல்லி கேள்விப்பட்டோம். அதுவும் எங்களுக்கு நியூஸ் வரல. அப்புறம் நாங்கள் போனோம்னா பெரிய திருவிழா மாதிரி வந்திருந்தாங்க ஜனங்க. பார்த்தீங்கன்னா ஒரு எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 1,00,000 பேர் மேலே வந்திருப்பாங்க. எல்லா உலகத்தில் எல்லா ஊர்லேருந்து வந்துட்டாங்க. அதெல்லாம் ரொம்ப நம்மளுக்கு ஆனாங்க கடவுள் நம்ம கூடயே இருக்காருங்க, எங்கேயுமே விட்டு போலங்க.
பகவானை பொறுத்த வரைக்குங்க, பகவான் வந்து சாதாரண மனுஷன் மாதிரி தான் வந்து அவர் நம்மளை காட்டுவார், எல்லாருக்கும் உலகத்துக்கு காட்டுவார். அவர் வந்து அவருக்கு ஒரு சக்தி, அவர் இறைவன் அப்படின்றதே வெளியே காட்டிக்கவே மாட்டார். அவரை பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நடக்கும்போதே அப்படியே யூரின் போயிட்டே இருக்கும். சில பேர் என்னையா போய் இந்தால போய் சாமின்றாங்க, அவருக்கு இது அவருக்கே இது பண்ணிட்டு முடியல அப்படின்வாங்க. பட்டு அவர் சாதாரணமாக அந்த மாதிரி தான் காலில் வந்து அந்த புண்ணு ஏற்பட்டு புறை ஏற்பட்டு அது வந்து அவர் எப்போவுமே காலில் ஒரு கட்டு போட்ட மாதிரியே இருக்கும் எப்போவுமே அவருக்கு. ஆனால் இறைவனுக்கு தெரியாதா அது வந்து, அதாவது அவர் மானிட பிறவியில் வந்துட்டதுனால அந்த மானிடனுக்கான எல்லா இதுவும் வந்து ஒரு வேளை அவர் வந்து அதெல்லாம் அதில் ஏற்றுட்டு இருக்காரு போல் இருக்கு. அப்படிதான் நமக்கு தெரியும்.
ரொம்ப நாள் கழிச்சு தான் அந்த புண்ணு வந்தது. முதல்லலாம் நார்மல் கால் இருக்கும், நம்மெல்லாம் விபூதி பூசலாம், குளிக்க வைக்கலாம், அதெல்லாம் பண்ணலாம். நம்மளோட எல்லா ஜனங்க வந்து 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 என்ன செய்வோம், நம்மளே என்ன செய்வோம், போன உடனே கால் அமுக்கியா இருப்போம். எனக்கு கால் வலி போன சாமி, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆன சாமி, குழந்தை பிறக்கணும், இந்த மாதிரி தானேங்க வேண்டுவோம். யாருங்க போய் நம்ம சாமிக்கு போய் கால் அமுக்கி அவருக்கு கால் வலி போனோம் நான் நினைப்போம். நம்ம அது நினைக்கவே மாட்டோம். நம்ம பாட்டுக்கு வேண்டிக்கிட்டு இருப்போம் பாருங்க. எல்லாத்தையும் அவர் வாங்கிக்கிட்டாருங்க. எல்லாரோட கஷ்டத்தையும் வாங்கி தான் அவர் நடக்க முடியாமல் காலில் வந்து கட்டு போட்டுட்டு நடந்தார். எல்லாருக்கும் ஒரு அருவருப்பு வர மாதிரி பண்ணுவார். ஆனால் நம்மளுக்கு வந்து அப்படி தோணவே இல்லைங்க. ஒரு மேலேயே துப்புவார், அப்புறம் யூரின் போவார், டாய்லெட் போவார், எந்த அருவருப்பும் நம்மளுக்கு தோணாதுங்க. ஏன்னா அப்போவே நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் இப்போ நினச்சி பார்த்தாங்க, சிறுபிள்ளைத்தனமாக இருந்துட்டோம். சாமி இருந்துட்டு போன்னு வரேன், எங்களுக்கு ட்ரெயின் டிக்கெட் எல்லாம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்துடுவோம். கூடவே வந்து அந்த டைமை வந்து வேஸ்ட் பண்ணிட்டோம். நாங்கள் சாப்பிட போயிடுவோம் இப்படிலாம் சாமி கூட இல்லாமல் நிறைய நாள் அதெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கோம். ராத்திரியிலலாம் வந்துங்க ரொம்ப ஏகாந்தமாக இருக்குங்க. ஃபுல் இருட்டுங்க, கும் இருட்டு. அந்த இருட்டில் தான் எல்லாரும் படுத்திருப்போம். ஒரு பாம்போ எந்த ஜீவராசியும் வந்து நம்மளை கடிக்காது. சாமி நடந்துக்கிட்டே இருப்பார். நம்மளை வந்து ஒரு 3 மணி நேரம் தூங்க விடுவாருங்க, அவ்வளோதாங்க. ஒரு 11 மணிக்கு படுத்தோம்னா 3:30 மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டுருவாரு. இதான் சூரியன் வருது எல்லாரும் எழுந்துறீங்கன்ற மாதிரி எழுப்பி விட்டுருவாரு. அந்த 3 மணி நேரமும் ஒரு 500-600 ஜனங்களை அவர் காப்பாற்றிக்கிட்டே இருப்பாருங்க, நடந்துக்கிட்டே இருப்பாருங்க. நான் அசைந்தால் அசையும் அகிலமும் தானேன்ற மாதிரி அசைஞ்சுக்கிட்டே இருப்பாருங்க. நடந்து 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 அவர் கால் ஓஞ்சி, அவர் முன்னாடி நடப்பார், நாங்கள் நடப்போம் 10 கிலோமீட்டர் கோமப்பட்டிக்கு. நம்மளுக்கு தான் வேர்த்து ஊற்றுறோம், தண்ணி குடிப்போம், எல்லாம் செய்வோம். அவர் ஒன்றும் சாப்பிட மாட்டார், அவர் பாட்டுக்கு நடந்து போயிட்டு இருப்பார். நம்ம பின்னாடி லைனாக ட்ரெயின் மாதிரி போய்கிட்டு இருப்போம். அதனால் இந்த வாழ்க்கையில் இந்த ஜென்மத்தில் நம்ம முன் ஜென்மத்தில் செஞ்ச பெரிய பாக்கியம் புண்ணியம் நம்ம கடவுள் கிடச்சிருக்காரு. அந்த கடவுள் கூட வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னமும் எல்லாரும் அதே மாதிரி சந்தோஷமாக வாழ்ந்து, எல்லாரும் வந்து எதுவுமே நம்பாதீங்க. உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் என்னவோ அதை நடத்திக்கோங்க. அவங்க சொன்னாங்க, இந்த அம்மா சொன்னாங்க, அந்த அம்மா சொன்னாங்களாம் நடக்காதீங்க, பொய் சொல்லாதீங்க. அவர் சொல்லி கொடுத்தது இதுதாங்க நம்மளுக்கு நேர்மையாக இருன்னு சொல்லி கொடுத்துருக்காரு. நேர்மையாக இருந்து எல்லாரும் சந்தோஷமாக வாழலாம்.
சாமியை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் அந்த காலத்தில் பகவானை பார்த்தவங்கெல்லாம் சொல்கிறது என்னென்னா, என்னங்க இவர் இப்படி வைக்கிறாரு, பயங்கர கெட்ட வார்த்தையை பயங்கரமாக பேசுகிறாருன்னு. ஆமாம், பயங்கரமான கெட்ட வார்த்தை. அவர் யூஸ் பண்ணுற அந்த வார்த்தைகள்லாம் வந்து நம்ம காது கிழிஞ்சிரும், அந்த மாதிரி பேசுவார். இப்போ லேடிஸ்லாம் வந்து கேட்கவும் முடியாது. ஆனால் அதுதான் வந்து அந்த அந்த சித்தர்களுடைய ஒரு ஒரு சிறப்புன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து நிறைய பேர் அந்த மாதிரி அவங்க என்ன பேசுகிறாங்கன்னே தெரியாது. ஆனால் வந்து நான் யாருமே அதை கேட்டுட்டு ஐயோ என்ன அப்படி அவரை போகிறதெல்லாம் கிடையாது. அப்படியே உட்காந்து தலை குனிஞ்சு உட்காந்துருப்பாங்களே தவிர யாரும் எந்த இதுவும் இது பண்ண மாட்டாங்க. பகவான் பாட்டுக்கு இது பண்ணுவார். கொஞ்சம் கோபம் வந்ததுன்னா இதாக பேசுவார். அப்புறமா திரும்ப கூப்பிட்டு நம்மளை கூப்பிட்டு உட்கார வச்சுப்பார். இந்த மாதிரி ரொம்ப கருணை வள்ளலுங்க பகவான். உங்களுக்கு கஷ்டம்னா அவருக்கு நல்லா தெரியும். அப்படியே உங்களை சுற்றி சுற்றி வருவார். சுற்றி சுற்றி வந்தாருன்னா நீங்கள் எதுவும் சொல்லவே வேணாம், மனசில் அவர்கிட்ட சொன்னால் போதும். மனசில் சாமி எனக்கு இந்த மாதிரி கஷ்டம் இருக்குது சாமின்னு சொன்னால் போதும். அவர் அதை அப்படியே இது பண்ணிட்டு சுற்றி சுற்றி வருவார். எல்லாத்தையும் அவர் அந்த இதெல்லாம் அவர் எடுத்துக்கிட்டு உங்களை அடுத்து நீங்கள் வரும்போது நல்லபடியாக வருவீங்க, அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவார். இன்னை வரைக்கும் நாங்கள் வந்து சொல்கிறதெல்லாம் வந்து சத்தியமான வாக்குங்க. எதுவுமே வந்து இந்த இட்டு கட்டி மற்றவங்க வந்து சாமிகிட்ட வரணுன்றதுக்காகவும் அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் தேவையில்லை. இன்றைக்கி அங்கே லட்சக்கணக்கில் அங்கே கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ஒரு நம்ம மோகன் ஐயா வந்து தவிக்கிறார். அங்கே அந்த இடத்துல வந்து அந்த நம்மளுடைய இதுக்கு சமாதியில் வர்ற கூட்டம் வந்து பழனி கோயிலில் கூட பழனியாண்டியை பார்க்க கூட வரல. ஏன்னா இவர் தான் பழனியாண்டி. ஏன்னா அவர் எங்ககிட்டே சொல்லியிருக்காரு. ஒரு தடவை நாங்கள் வந்து மத்தியானம் சாமிகிட்ட சாமி போய்ட்டுறோம் சாமின்னு கிளம்புறோம். போ போ அப்படின்னாரு. நாங்கள் ஒரு கொஞ்சம் ஒரு 5 அடி போயிருப்போம். கோமணத்தாண்டியை பார்க்க போகிறானுங்கடா, நாங்கள் பொம்மை செஞ்சு வச்சுருக்கேன்ல அப்படின்னு சொல்லி பகவான் சொல்கிறாரு. ஸோ இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறது? அதே மாதிரி ஒரு தடவை சாமிநாதா சொல்லு அப்படின்னு இருக்காரு. சாமிநாதா சாமிநாதா நாங்கள் காலை எழுந்தோன்னு சொல்லுவோம். பகவானை வேண்டிட்டு சாமிநாதா சாமிநாதா சொல்லுவோம். அப்புறம் இன்னொன்று இந்த இதில் இந்த நம்ம இறை டிவி விழா சொல்ல வேண்டியது என்னென்னா, பல இதை வந்து விஷயங்களை வந்து தவறு தவறுதலாக வந்து பக்தர்களுக்கு சொல்லி மக்கள்லாம் வேறு மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது நீங்கள் நம்ம பகவான்கிட்ட வந்துங்க எந்த ஒரு பொருளுக்கும் வேலை கிடையாதுங்க. பணம் காசு 10 பைசாக்கு அங்கே வேலை கிடையாது. பகவான் காகிதமாக தூக்கி போடுறா அப்படின்வார். அவர்கிட்ட எந்த இதுக்கும் வேலை கிடையாது. நிறைய பேர் வந்து அதை வாங்கிட்டு போனோம் இதை வாங்கிட்டோம். நாங்கள்லாம் அப்போ வந்து வாங்கிட்டு போவோம். ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் வாங்கிட்டு போவோம், அந்த புகையில வாங்கிட்டு போவோம். ஏன்னா பகவான் புகையில சாப்பிடுவாங்க. அது வந்து ஒரு 5 தடவை போனால் ஒரு தடவை வாங்குவார். 5 தடவை. ஏன்னா நம்மளை மாதிரி பல பேர் வருவாங்க. அவங்ககிட்டேருந்து வாங்கி குடிப்பார். ஒரே மடக்கு அடிச்சு கொடுத்துருவார், பாட்டில் கொடுத்துருவார். அதனை அதே மாதிரி இதில் இப்போ வாங்கிட்டு வர்றாங்க, ஜனங்கள்லாம் வாங்கிட்டு வராங்க, வைக்கிறாங்க. ஆனால் இந்த பச்சை கயிறு, பச்சை விபூதி இதெல்லாம் அங்கே பகவான்கிட்ட கிடையவே கிடையாதுங்க. இன்னொன்று, இறைவன் பச்சை வேட்டி கட்டினார்ன்றதுக்காக எல்லாருமே பச்சை வேட்டி கட்டுறாங்க இப்போது. அதெல்லாம் தவறு. அது இந்த பச்சை வேட்டி வந்து அவர் இறைவனுக்கான இருந்தது. அவங்களே வந்து ஆரஞ்சு கலர் வேட்டி முதல்ல கட்டியிருந்துருக்குறாங்க பகவான். அதுக்கான அர்த்தம் நமக்கு தெரியாது. பட் பச்சை வேட்டி கட்டிட்டு போனோம், பச்சை தலைப்பா, அதெல்லாம் எந்த இதுவும் கிடையாது. இந்த குங்குமம், பச்சை குங்குமம் வச்சுக்கணும், பச்சை கயிறு கட்டிக்கணுன்றதெல்லாம் வந்து இப்போ ஏற்பட்டது. அதெல்லாம் அந்த மாதிரி தவறெல்லாம் தயவு செஞ்சு யாரும் செய்யாதீங்க. அதே மாதிரி பகவானை பார்க்காம இந்த யூடியூப் சேனலில் நிறைய பேர் வந்து சொல்கிறதெல்லாம் பார்த்து இது பண்ணுங்கள். யாரும் வந்து அதில் வந்து எந்த இது கிடையாது. பகவான்கிட்ட பைசா பணத்துக்கு வேலை கிடையாதுங்க. அங்கே வந்து பைசாக்கே வேலை கிடையாது. நீங்கள் மற்ற எல்லா கோயிலில் போனாலும் அது கொடுக்கணும், இதை கொடுக்கணும், அதை செய்யணும். இங்கெல்லாம் பகவான்கிட்ட எதுவுமே கிடையாது. நீங்கள் எதை வாங்கிட்டு போனாலும் பகவான் ஏற்றுப்பார். அதனால் வந்து நீங்கள் போங்க, யாராவது பகவானை நினச்சி போகிறவங்க போய் நேராக ஆத்மார்த்தமாக பகவான்கிட்ட உட்காந்து கொஞ்ச நேரம் வேண்டுங்க. நீங்கள் அங்கே எழுத்தாப்புல தான் உட்காந்து வேண்டணும்ல, அந்த இதில் வெளியில் கூட உட்காந்து கொஞ்ச நேரம் ஒரு நல்லா பகவானை ஆத்மார்த்தமாக வந்து நினைங்க. ஐயா என்னுடைய கஷ்டம்லாம் தீரணும், நான் உங்களை தேடி வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டுங்க. ஆனால் நம்பிக்கை 100% நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் சத்தியமாக நடத்தி தருவார். நம்ம இறைவனை தவிர வேறு யாருமே உலகத்தில் கிடையாது. நாங்கள் வந்து அனுபவத்தில் சொல்கிறோம். எங்களோட 20 ஆண்டு காலம், இப்போ 2004லேருந்து 2024 வரைக்கும் 20 ஆண்டு கால அனுபவத்தை சொல்கிறோம். எங்களுக்கு இன்னை வரைக்கும் எங்களை வந்து நாங்கள் கேட்டதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. சிலது வந்து கொஞ்சம் தாமதமாக பண்ணி தருவார். அப்போ தெரியும் அவருக்கு எப்போ பண்ணமோ அப்போ நிச்சயமாக பண்ணி கொடுப்பாரு. அதனால் வந்து நம்பிக்கையோடு போங்க, நம்பிக்கையோடு ஐயனை வேண்டுங்க, நிச்சயமாக நடக்கும், நடக்கும், நடக்கும்.
வீட்டில் தான் சொல்கிறேன் நான், உங்கள்கிட்ட படம் இல்லையா, உங்கள் ஃபோன் இப்போ தான் ஒரு செல்ஃபோன் கையிலே இருக்குது எல்லாருக்கும், அதில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க சாமி ஃபோட்டோவை, அதை வச்சு பாருங்கள். எனக்கு கேலண்டர் வரல, எனக்கு படம் வரல, இதை வரலன்னா யாருமே யோசனை பண்ணாதீங்க. மனசில் நீங்கள் சாமியை அப்படியே பதிச்சுக்கோங்க. நீங்கள் பாட்டுக்கு வேண்டுங்க. எதுவுமே அவருக்கு நைவேத்தியம் இல்லை, ஒன்றுமே இல்லை. நீங்கள் குடிக்கிற டீ காலையில் எப்படியும் எல்லோரும் டீ போடுவீங்க, டீ போட்டிங்கன்னா ஊரை ஒரு கவலம் வைங்க, நிச்சயமாக சாமி அதை பருகுவார், பருகி நம்மளை பிளெஸ் பண்ணுவார். எதுவுமே நைவேத்தியம் இப்படி பண்ணணும் ஆடம்பரம் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. ஒரு தடவை ஆனந்த விகடனில் ஃபஸ்ட்டு பேஜ் சாமி பற்றி தான் வந்திருந்து அட்டைப்படமே தூக்கிட்டு ஓடினேன். சாமி உங்களை பற்றி அதெல்லாம் மூடி வை, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, மூடி வைன்ட்டாரு. அதனாலங்க எல்லாரும் வழிபடுறாங்கங்கய்யா. நிறைய பேர் சொல்ல மாட்டாங்கங்க எப்படி வழிபடுறோம், அங்கே தான் வரணுன்னே இல்லைங்க. இங்கே எங்களுக்கு தெரிஞ்ச நிறைய பேர் சென்னையிலே வழிபடுறாங்க, கணக்கம்பட்டிக்கு வரமாட்டாங்க. ஒரு ஃபேமிலி இருக்காங்க, அவங்க வந்து சாமி நீ வரவானான்னு அவங்க வீட்டிலே இருந்து பண்ணுறாங்க. அவ்வளோ பூஜை வீட்டிலே தான் பண்ணுறாங்க, கணக்கம்பட்டிக்கு வர்றதே கிடையாது. அவங்கெல்லாம் நல்லா தாங்க இருக்காங்க. நீங்கள் அதனால் நீங்கள் செலவு பண்ணி, சில பேர் ஜோசியம் சொல்கிறாரு எனக்கு 11 வாரம் வா, 20 வாரம் வா கல்யாணம் நடக்கும், வீட்டில் இருந்தே பண்ணுங்க. அங்கெல்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. வீட்டிலே விளக்கு போடுங்க, வீட்டிலே கும்பிடுங்க, உங்கள் டீ நைவேத்தியம் பண்ணால் போதும் சாமிக்கு. சிம்பிளாக பண்ணி வேண்டிக்கோங்க, நிச்சயமாக நடத்தி தருவார். நம்பிக்கை தான், நம்பிக்கையோடு எதை செஞ்சாலும் கடவுள் உடனே நம்மளுக்கு நடத்தி தருவார்.